தான். இது எங்க அம்மாவோட கத்தி தான். கத்தி கத்தி தான். இது எங்க அம்மாவோட கத்தி தான். அந்த கத்தி பிடிச்சி உன்னால எங்கே உன்னால முடியுமா? கத்தி கத்தி தான். இது எங்க அம்மாவோட கத்தி தான். கத்தி கத்தி தான். இது எங்க அம்மாவோட கத்தி தான். அந்த கத்தி பிடிச்சி உன்னால எங்கே உன்னால முடியுமா? ஜாட்டி ஜாட்டி தான். இது எங்க அம்மாவோட ஜாட்டி தான். ஜாட்டி ஜாட்டி தான். இது எங்க அம்மாவோட ஜாட்டி தான். இந்த ஜாட்டி பிடிச்சி உன்னால எங்கே உன்னால முடியுமா? கரகம் கரகம் தான். இது எங்க அம்மாவோட கரகம் தான். கரகம் கரகம் தான். இது எங்க அம்மாவோட கரகம் தான். இந்த கரகம் பிடிச்சி என்னால எங்கே உன்னால முடியுமா?
ரொம்ப நன்றி. கண்டிப்பாக கை கொடுங்க, கை கொடுங்க.